அன்பான மிதுன ராசி அன்பர்களே, இது உங்களுக்கான மாதம் நிகழ்ச்சியின் மூலம் தங்களை தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி. தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அறிவு, தொடர்பு திறன் மற்றும் மாற்றங்களை கொண்டு வரும் காலமாக அமைகிறது. உங்கள் ராசிநாதன் புதன் சீரான நிலையில் செயல்படுவதால் முடிவெடுப்பதில் தெளிவு கிடைக்கும். இந்த மாத பலன்களை துறை வாரியாக சுருக்கமாக பார்ப்போம். தொழில் அல்லது வேலை. இந்த மாதம் தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொடர்பு, எழுத்து, கணினி பயிற்சி சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பு. வேலை மாற்றம் குறித்து சிந்திப்பவர்கள் நல்ல முடிவை எடுப்பார்கள். ஆனால் அவசர முடிவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். வியாபாரம். வியாபாரத்தில் பேச்சுத்திறன் லாபமாக மாறும். புதிய வாடிக்கையாளர்கள், புதிய சந்தைகள் கிடைக்கும். பங்குதாரர்களுடன் ஒப்பந்தத்தில் எழுத்து மூலம் உறுதி செய்வது நல்லது. கல்வி அல்லது போட்டித் தேர்வுகள். மாணவர்களுக்கு படிப்பில் விரைவான புரிதல் கிடைக்கும். ஐடி, கம்யூனிகேஷன், மீடியா, காமர்ஸ் படிப்புகள் சிறப்பு. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பம் மற்றும் திருமணம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுடன் நல்ல உறவு உருவாகும். திருமண வாழ்க்கையில் புரிதல் அதிகரிக்கும். திருமண முயற்சிக்கு நல்ல காலம். ஆரோக்கியம். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தூக்கக்குறைவு வரக்கூடும். அதிகமான மொபைல் திரை பயன்பாட்டை குறைப்பது நல்லது. மூச்சு பயிற்சி, தியானம் பயன் தரும். மிதுன ராசிக்குண்டான பரிகாரங்கள். புதன்கிழமை தோறும் விஷ்ணு அல்லது பெருமாள் வழிபாடு செய்யவும். புதன்கிழமை பச்சை நிற காய்கறிகள் அல்லது பச்சை துணி தானம் செய்யவும். தினமும் காலை ஓம் பும் புதாய நம என்ற மந்திரத்தை பதினொன்று அல்லது இருபத்தி ஓரு முறை ஜபிக்கவும். அறிவு வளர்ச்சி மற்றும் மன அமைதிக்கு மாணவர்களுக்கு புத்தகம், பேனா தானம் செய்யலாம். மாதத்தின் மொத்த பலன். தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள், அறிவு வளர்ச்சி, தொடர்பு வெற்றி என்ற மூன்றையும் தரும் ஒரு நல்ல மாதமாக இருக்கும்.